அன்பிற்கினிய மேஷராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோபாலா வேலூரின் வணக்கங்கள். வருகிற தமிழ் புத்தாண்டாம் விகாரி வருஷத்தில் உங்கள் மேஷராசிக்கு ஏற்படக்கூடிய நற்பலன்களை பற்றி தற்போது பார்ப்போம். அதற்கு முன்னாடி நாம் தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகளை, இந்த ஆண்டில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை நாம் பார்க்க வேண்டும். சித்திரை மாதம் முதல் தேதி அன்று அதிச்சாரத்தில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் இருந்து ஒரு மாதம் கழித்து மறுபடியும் எட்டாம் வீட்டிற்கு செல்கிறார். எட்டாம் வீட்டிற்கு சென்ற குரு பகவான் மறுபடியும் கார்த்திகை மாதம் கடைசியில் தனுசு ராசிக்கு ஒன்பதாம் வீட்டிற்கு வந்து உங்கள் ராசிக்கு திரிகோணத்தில் அமர்கிறார். அடுத்தபடியாக தற்போது ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசியின் ஒன்பதாம் இடத்திலிருந்து அனுகிரகம் பண்ணிக்கொண்டு வருகிற தை மாதம் வருகிற தை மாதம் அவர் ஒன்பதாம் வீட்டிலிருந்து உங்கள் ராசியின் ஜீவனஸ்தானமான பத்தாம் வீட்டிற்கு செல்கிறார் என்பதை மறக்கக்கூடாது. மேலும் இந்த வருடத்தில் ராகு கேதுக்கள் இந்த விகாரி ஆண்டில் மாற்றம் ஏதும் இல்லாமல் ராகு மிதுன ராசியிலும் கேது பகவான் தனு ராசியிலும் இருந்து அனுகிரகம் செய்கிறார். மேலும் அதிச்சாரத்தின் அடிப்படையில் குரு பகவான் ஒன்பதாம் வீட்டில் உங்கள் ராசிக்கு திரிகோணத்தில் நிற்பதே இந்த ஆண்டு நிச்சயம் உங்களுக்கு ஒரு சிறப்பான நற்பலன்களை தரும் என்பதில் ஐயமில்லை. மேலும் இந்த ஆண்டில் முற்பாதில் முதல் அந்த ஒரு சித்திரை மாதம் கழிஞ்சு வைகாசிலேயே வந்து குரு பகவான் மறுபடியும் விருச்சிக ராசிக்கு வந்துடுறாரு. ஆக விருச்சிக ராசியிலிருந்து அவர் கார்த்திகை மாதம் வரைக்கும் அவர் விருச்சிக ராசியிலேயே தங்கி இருக்கிறதுனால உங்கள் ராசிக்கு எட்டாம் வீட்டில் குரு சஞ்சாரம் பண்ணுவதாக அர்த்தமாகிறது. அப்போ அஷ்டம குரு ஏதாவது பாதிப்புகளை செய்யுமா என்றால் கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன் என்றால் அவர் பன்னெண்டாம் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தினுடைய அதிபதியாக விளங்குவதால், அப்போ மறைவு ஸ்தானாதிபதி மறைவு ஸ்தானத்திற்கும் ஆதிபத்தியம் பெறுவதால், அந்த மறைவு ஸ்தானாதிபதி எட்டாம் வீட்டில் தங்குவதால் விபரீத ராஜயோகங்களை இந்த கார்த்திகை மாதம் வரைக்கும் உங்களுக்கு தருவதற்கு காத்திருக்கிறார். பிறகு அதற்கு அடுத்தபடியாக தனு ராசிக்கு வரும்போது உங்கள் ராசிக்கு திரிகோணங்களில் உட்கார்ந்து விட்டால் நிறைய பெண்டிங்கான வேலைகள் அனைத்தும் அந்த கார்த்திகை மாசத்திற்கு பிறகு வேக வேகமாக நடக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. பெரிய பதவிகள் வருபவர்களுக்கு பதவிகள் கிடைக்கவும் வாய்ப்புகள் அதிகம் இந்த குரு பகவான் தருகிறார். மேலும் சனி பகவான் திரிகோணத்தில் உட்கார்ந்திருப்பது ஒரு சிரமமான ஒரு தொழிலை செய்து கொண்டு இருந்தாலும் வருகிற தை மாதத்திற்கு பிறகு அவர் மகர ராசிக்கு பிரவேசமாவது உங்களுக்கு மேலும் இரட்டிப்பான பலனை கண்டிப்பாக தருகிறார். ஏனென்றால் ஜீவனஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பது மூணு ஆறு பத்து பதினொன்று உபதேச ஸ்தானங்களில் தீய கிரகங்கள் என்கின்ற சனி பகவான் இருப்பது கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் தொழில் ஸ்தானத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக தர காத்து கொண்டிருக்கிறார். மேலும் உங்கள் ராசிக்கு வெற்றி ஸ்தானமான மூன்றாம் இடத்தில், வெற்றி சகோதரமான ஸ்தானமான மூன்றாம் இடத்தில் ராகு பகவான் இந்த வருடம் முழுக்கம் தங்கி இருப்பதால் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி ஒன்றன் பின் ஒன்றாக இந்த வருடம் முழுக்க, இந்த விகாரி ஆண்டு முழுக்க வந்து கொண்டு இருக்கும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. கேது பகவான் திரிகோணத்தில் சஞ்சாரம், அதுவும் தனுர் ராசியில் சஞ்சாரம் செய்வதால் அங்கே ஞானிகளுடைய தொடர்பும் பெரிய குருமார்களுடைய தொடர்பும் ஸ்தல யாத்திரைகள் செல்வதும் ஆக நல்ல ஒரு மன நிறைவான ஒரு நிலைவுகளை தரக்கூடியதாக இந்த வருடம் உங்களுக்கு அமையும் என்பதில் கண்டிப்பாக எந்தவித சந்தேகமும் இல்லை என்றே கூறலாம். மேலும் இந்த மேஷராசி பலன்கள் பொது பலன் என்பதாலும் மேலும் அவரவர்களுடைய லக்னங்களுக்கு எப்படி யோகாதிபதிகளுடைய தசையோ புத்தியோ நடந்தால் இதனுடைய நற்பலன்கள் மேலும் இரட்டிப்பாகும். இதே வந்து உங்கள் லக்னத்திற்கு பாதகாதிபதிகளுடைய தசைகளோ புக்திகளோ நடக்கும் காலமாக இருப்பின் பலன்கள் வந்து சிறிது குறைத்து காட்டும் என்பதில் ஐயமில்லை. மேலும் இந்த பொதுவாக பார்த்தால் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இந்த விகாரி ஆண்டு கண்டிப்பாக ஒரு பெரும்பான்மையான ஏறக்குறைய செவன்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே நற்பலன்களையே தர காத்திருக்கிறது என அறியலாம். அன்பர்களே, நமது ஆஸ்ட்ரோபாலா யூடியூப் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு அருகில் தோன்றும் ஒரு பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொண்டால் இது போன்ற அரிய ஜோதிட தகவல்கள் உங்களை உடனுக்குடன் வந்து அடையும். நன்றி, வணக்கம்.